M S குழாயில் one G and two G நிலையில் பட் ஜாயிண்ட்டுகள். Butt joints in one G and two G position on M S pipe. Square butt joint piping எரிசக்தி மற்றும் மின் தொழில்களில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஜாயிண்டில் இரண்டு துண்டுகள் பக்கவாட்டில் வைக்கப்பட்டு ஒன்றாக வெல்டு செய்யப்படுகின்றன. இதன் எளிய அமைப்பு மற்றும் எளிதான செயல்முறை காரணமாக இது பல தொழில் முறைகளுக்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. தட்டையான மற்றும் கிடைமட்ட ஒன் ஜி மற்றும் டூ ஜி நிலைகளில் லேசான எஃகு குழாய்களில் எவ்வாறு ஸ்கொயர் பட் ஜாயிண்ட்டுகள் செய்யப்படுகின்றன என்பதை இப்போது பார்ப்போம். பாதுகாப்பு அறிவுறுத்தல்கள். வெல்டிங் பணிகளை செய்யும் போது அனைத்து பாதுகாப்பு உபகரணங்களையும் முறையாக பயன்படுத்தவும். வெல்டிங்கின் போது வெளிப்படும் புற ஊதா கதிர்கள் உங்கள் கண்களை பாதிக்காமல் இருக்க நீங்கள் அணியும் அடர் நிற கண்ணாடி மற்றும் வெல்டிங் ஹெல்மெட்டின் வெள்ளை ஃபில்டர் கண்ணாடியின் எண் பொருத்தமானதா என்று சரிபார்த்து அணியவும். பாதுகாப்பை உறுதி செய்த பிறகு நாம் செயல்முறையை புரிந்து கொள்வோம். ஒன் ஜி நிலை. முதலில் ஐம்பது மில்லிமீட்டர் டயாமீட்டர், ஐம்பது மில்லிமீட்டர் லென்த் மற்றும் மூணு மில்லிமீட்டர் திக்னஸ் கொண்ட இரண்டு லேசான எஃகு குழாய்களை தயாரிக்கவும். ஃபைல், கிரைண்டர் அல்லது வயர் பிரஷை பயன்படுத்தி அக்குழாய்களை ஜாப்களை முழுமையாக சுத்தம் செய்யவும். பட் ஜாயிண்டினால் இணைப்பதற்கு வெல்டிங் டேபிளில் தட்டையான நிலையில் ஜாபை வைக்கவும். வெல்டிங் இயந்திரத்தின் பாசிட்டிவ் டெர்மினலை வெல்டிங் டேபிளுடன் இணைக்கவும். நெகட்டிவ் டெர்மினலை எலக்ட்ரோட் ஹோல்டருடன் இணைக்கவும். இப்போது வெல்டிங் இயந்திரத்தை ஆன் செய்து மின்னோட்டத்தை முப்பது முதல் நாற்பது ஆம்பியர்களாக அமைக்கவும். ஜாபை சுழற்றும் போது ஜாபுக்கும் எலக்ட்ரோடுக்கும் இடையில் நூத்தி இருபது டிகிரி ஆங்கிளில் டேக் வெல்டு செய்யவும். டேக் வெல்டுகள் என்பது ஜாபை தேவைக்கேற்ப அமைக்கும் போது பொருத்தப்படும் ஃபிக்சர்ஸ் என்னும் சிறிய வெல்டுகள் ஆகும். அவை ஜாபில் ஏற்படும் அழுத்தத்தை தாங்கும் அளவுக்கு வலுவாக இருக்க வேண்டும். பத்து டிகிரி ஆங்கிளில் கோணத்தில் வெல்டிங் கன்னை சாய்த்து வைக்கவும். இப்போது ஜாபை சுழற்றி ஃபில்லர் ராடினால் வெல்டிங் செய்யவும். கிடைமட்ட டூ ஜி நிலையில் ஸ்கொயர் பட் ஜாயிண்ட். கிடைமட்ட டூ ஜி நிலையில் ஒரு ஸ்கொயர் பட் ஜாயிண்டை எவ்வாறு உருவாக்குவது என்பதை இப்போது கற்றுக்கொள்வோம். மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து செயல்முறைகளையும் மீண்டும் செய்யவும். ஆனால் இந்த முறை குழாயை செங்குத்து நிலையில் வைக்கவும். பின்னர் குழாயை கிடைமட்ட நிலையில் வெல்டர் வெல்டு செய்ய வேண்டும்.
வெல்டிங் வேலையை முடித்த பிறகு வெல்டிங் செய்யப்பட்ட ஜாபை டாங்குகளால் பிடித்து அதை வெல்டிங் செய்யும் டேபிள் அல்லது ஆன்வில் மீது வைக்கவும். ஜாபை முழுமையாக சுத்தம் செய்யவும். ஏதேனும் குறைபாடுகள் அல்லது சரி செய்ய வேண்டியது உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். செயல் முடிவு: தட்டையான மற்றும் கிடைமட்ட ஒன் ஜி மற்றும் டூ ஜி நிலைகளில் லேசான எஃகு குழாயில் ஸ்கொயர் பட் ஜாயிண்ட் வெற்றிகரமாக பொருத்தப்பட்டுள்ளது. இப்போது உங்களுக்கான ஒரு செயல்முறை பயிற்சி. வீடியோவில் காட்டப்பட்டுள்ள செயல்முறையை பின்பற்றி ஒன் ஜி மற்றும் டூ ஜி நிலைகளில் லேசான எஃகு குழாயில் ஸ்கொயர் பட் ஜாயிண்டை உருவாக்க முயற்சி செய்யுங்கள். இந்த செயல்முறை உங்கள் வெல்டிங் திறன்களை மேம்படுத்த உதவுவது மட்டுமல்லாமல் நீங்கள் சரியான தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறீர்கள் என்ற நம்பிக்கையையும் உங்களுக்கு வழங்கும்.